வணக்கம். KaruvoolamKavidhaigal. இன்றைய தலைப்பு முதுமை. கடவுளின் கைவண்ணத்தில் உருவான களிமண் பொம்மைகள் மனிதர்கள். உருவம் படைத்து உயிர் கொடுத்து வாழ்க்கை என்னும் கடலில் கைப்பிடித்து களமிறக்கி குழந்தை எனும் பட்டம் அளித்து வாலிப வயது என வாழ்த்தி முதுமை என முதுகில் வளைவுகளை படைத்து செங்குத்தான உருவம் மாறி பிறரின் உதவியுடன் வாழ்ந்து மடியும் தருவாயில் கடவுளிடம் கோரிக்கை வைத்தான் மனிதன், உன் விளையாட்டுக்கு நாங்கள் என்ன பொம்மைகளா என.
இந்த கவிதையில் கடைசியில் வந்து கடவுளோட விளையாட்டுக்கு பொம்மைகளான்னு கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு கடவுள் வந்து யாரையும் வச்சு விளையாடலை. க்ரியேட் பண்ணது கடவுள் தான். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம எடுக்கிற டெசிஷன் அதை வச்சு தான் நம்ம அதுக்கான கான்சிக்வன்சஸ் ஃபேஸ் பண்ணுறோம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் அதை கடவுள்கிட்ட கேட்டால் அது எப்படின்னு எனக்கு, பொம்மையான்னு கேட்டால் எப்படின்னு எனக்கு தெரில.
ஆமாம், நீ சொல்கிறதும் சரிதான். கடவுள் படைச்சி விட்டுறாரு மனுஷனை. அவங்க ஆறு அறிவையும் கொடுத்து புத்தியோடு படைக்கும்போது நமக்கு வர பிரச்சனையெல்லாம் அந்த புத்தியை வச்சு தான் நம்ம வந்து கிளியர் பண்ணிவிட்டு நம்ம லைஃப்பை ரன் பண்ணணும். ஒரு சில பேர் அந்த நேரத்தில் முடிவெடுக்க தெரியாமல் குழப்பத்தில் இருந்துட்டு ஐயோ கடவுளை நம்மளை பொம்மை மாதிரி படைச்சி விட்டாருன்னு சொல்லிட்டு கடவுள் மேலே ஒரு கேள்வி வைக்கிறதா நான் இதை வந்து எழுதியிருக்கேன். நான் பொதுவாக எழுதலை, பர்டிகுலராக ஒருத்தர் வந்து அந்த ஒரு ஃபேஸ் பண்ணி வெளியே வர முடியாதவங்க அந்த நிலைமையில நின்று கடவுளை கேட்குற மாதிரி தான் நான் அதை வந்து எழுதியிருக்கேன். முதுமை. கடவுளின் கைவண்ணத்தில் உருவான களிமண் பொம்மைகள் மனிதர்கள். உருவம் படைத்து உயிர் கொடுத்து வாழ்க்கை என்னும் கடலில் கைப்பிடித்து களமிறக்கி குழந்தை எனும் பட்டம் அளித்து வாலிப வயது என வாழ்த்தி முதுமை என முதுகில் வளைவுகளை படைத்து செங்குத்தான உருவம் மாறி பிறரின் உதவியுடன் வாழ்ந்து மடியும் தருவாயில் கடவுளிடம் கோரிக்கை வைத்தான் மனிதன். நன்றி. இந்த கவிதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். கருவூல கவிதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.